அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற பரப்புரை பயணத்தில் இருக்கிறோம். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு திருமறைக்கான ஒரு விழிப்புணர்வு பயணமாக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இதுக்கு நடுவில் இன்றைக்கு முஹர்ரம் ஏழாவது நாள் உதவிக்கான காணொளி. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி ஆஹ், நம்முடைய பசியாற்றும் கோஆர்டினேட்டராக மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக மிக சிறப்பாக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தொடர்ந்து குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பும் சார்ந்து வேலை செய்து கொண்டிருக்காங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு பிசினஸை ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில இருந்து தொடங்குறாங்க. அந்த சகோதரிக்கு ஒரு உதவி தேவைப்படுது. அவங்க ஒரு சின்ன பிரியாணி கடை போடுறதுக்கான ஒரு தொடக்க நிலையில இருக்காங்க. கடைக்கு அட்வான்ஸ், அந்த ஜாமான் வாங்கக்கூடிய அந்த விஷயங்கள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஆஹ், ஒரு உதவி தொகை கொடுக்க வேண்டிய ஒரு ஆஹ், கடமை நமக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து ஏழைகளுக்கு உதவக்கூடியவங்க அவங்களுக்கான இந்த பணிக்கு உதவுவதன் மூலமாக நிறைய ஏழைகளுக்கு உதவ முடியும் அப்படிங்கிற அடிப்படையில நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். மற்ற பொறுப்பை உங்களிடத்துல ஒப்படைக்கிறேன். இந்த காணொலியோட இணைப்புல இருக்கிற எனக்கு தொடர்பு கொண்டு இந்த சகோதரியின் பொருளாதாரத்துக்காக நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் வரத்துக்காக நிறைய ஸ்டெப் எடுத்து வைப்பான் அப்படிங்கிறது இந்த முஹர்ரம் ஏழாம் நாள் உதவி கேட்பதனுடைய அடிப்படையாக இருக்கு. இந்த காணொலியோட இணைப்புல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களோட ஆதார் கார்டை தந்து அந்த உதவிகளை பதிவு செய்யுங்க. உதவி பெறுபவர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள் ரெண்டு பேரோட ஆதார் கார்டும் இருந்தாதான் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறது இந்தியன் ட்ரஸ்ட் ஆக்ட் நமக்கு வழிகாட்டிருக்கக்கூடிய வழிகாட்டுதல். அதன்படி இந்த உதவிகளை செய்வோம், நன்மைகளை பெறுவோம். ஆசுராவை நெருங்கி கொண்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நம் பாவங்களை மன்னித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல நமக்கு இடம் தருவானாக. ஆமீன்.